அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு நிகழக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி உங்களை உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு எண்ணற்ற முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். தேவர்களின் ஆச்சாரியரான குருவிற்கு பல சிறப்பு பெயர்கள் உண்டு. பிரகஸ்பதி, தேவகுரு, பொன்னன், வியாழன் என்று பல சிறப்பு பெயர்கள் உண்டு. அதே போன்று அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரனுக்கும் வெள்ளி, பார்க்கவன் என்று ஏராளமான விசேஷ பெயர்கள் உண்டு. செய்தற்கரிய மிக கடுமையான தவமியற்றி மிருத சஞ்சீவினி எனும் அரிய மந்திரத்தை தெரிந்து கொண்டார் சுக்கிராச்சாரியார். இதன் சக்தியினால் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே அடிக்கடி நடைபெற்ற போர்களில் மடிந்த அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இதனால் தேவர்களால் அசுரர்களை வெல்ல முடியவில்லை. எவ்விதமாவது சுக்கராச்சாரியாரிடமிருந்து சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொண்டுவிட வேண்டும் என தேவர்கள் முடிவு செய்தனர். அவ்விதம் தெரிந்து கொண்டு விட்டால் போரில் மரணமடையும் தேவர்களை மீண்டும் உயிர்ப்பித்து விடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு. இதற்கு தகுதியானவர் யார் என தேவர்கள் ஒன்று சேர்ந்து சிந்தித்த போது அத்தகைய திறமை பெற்றது குருவினுடைய குமாரனும் ஒழுக்கங்களில் சிறந்தவனுமான கச்சன் என்ற இளைஞனை அனைத்து தேவர்களும் ஒரு விதமாக தேர்ந்தெடுத்து அவனை சுக்கராச்சாரியாரிடம் அனுப்பினர். கசனும் சுக்கிரனை அணுகி வணங்கி தன்னை அவரது சீடனாக ஏற்றுக்கொள்ளும்படி வேண்டினான். அவனது முகப்பொலிவையும் அடக்கத்தையும் அறிவையும் கண்ட சுக்கிரனும் அவனை தனது சீடனாக ஏற்றுக்கொண்டார். சுக்கராச்சாரியருக்கு அழகிலும் அறிவிலும் ஆற்றலிலும் தவத்திலும் சிறந்த தேவயானி என்ற மகள் இருந்தாள். தினமும் தனது தந்தைக்கு தேவையான அனைத்து பணிகளையும் தவறாது செய்து வந்தாள் தேவயானி. மகளிடம் அவ்வளவற்ற பாசம் வைத்திருந்தார் சுக்கிரன். தந்தைக்கு பணிவிடை செய்யும் போதெல்லாம் கச்சனும் அருகில் இருப்பது வழக்கம். நாளடைவில் தேவயானி கச்சனிடம் தனது மனதை பறிகொடுத்தாள். ஆயினும் வைராகிய சித்தனான கச்சன் அவள் மீது தன் சிந்தனையை இழக்கவில்லை. இதற்கிடையில் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை தெரிந்து கொள்வதற்காகவே தேவர்களால் அனுப்பப்பட்டவன் கச்சன் என்பதை அறிந்து கொண்டார்கள் அசுரர்கள். ஆதலால் கச்சனை கொள்வதற்கு பல தடவைகள் முயன்றார்கள். அத்தருணங்களில் உயிர்த்தெழுந்த கச்சனை தேவயானி தன் தந்தையிடம் மன்றாடி மருத சஞ்சீவினி மந்திரத்தின் மூலம் உயிர்ப்பித்து வந்தாள். இதனை கண்டு கொண்ட அசுரர்கள் கச்சனை கொன்று எரித்து அந்த சாம்பலை சோமபானத்தில் கரைத்து சுக்கராச்சாரியாருக்கு கொடுத்து விட்டார்கள். அன்று இரவு வெகு நேரமாகியும் கச்சன் ஆசிரமத்திற்கு திரும்பாததை கண்ட தேவயானி கவலையுற்றாள். பின்பு விசாரித்து அவனது சாம்பலை தனது தந்தை சோமபானத்தில் பருகிவிட்டதை அறிந்து துடிதுடித்து போனாள். கச்சன் இல்லாத உலகில் தான் உயிர் வாழ மாட்டேன் என பிடிவாதம் பிடித்தாள் தந்தையிடம். வேறு வழியின்றி சுக்கராச்சாரியார் கச்சனுக்கு சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசிப்பதாகவும் அதனால் அவன் உயிர் பெற்று அவரது வயிற்றை பிளந்து கொண்டு வெளிவந்து விட வேண்டும் என்றும் அதன் பிறகு அந்த மந்திரத்தை பிரயோகித்து தன்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றும் கூறினார். தேவயானியும் மகிழ்ந்தாள். கச்சனும் சுக்கராச்சாரியார் கூறியபடியே அவர் வயிற்றிலிருந்து வெளிவந்து மீண்டும் அவரை உயிர்ப்பித்தான். சஞ்சீவினி மந்திரத்தை சுக்கிரனிடமிருந்து அறிந்து கொண்டு விட்டதால் இனியும் அங்கிருக்க வேண்டிய அவசியமில்லை. தேவர்கள் காத்திருந்தார்கள் என எண்ணிய கச்சன் தேவர்கள் உலகிற்கு திரும்பிவிட எண்ணி தேவயானியிடம் விடை பெற்றான். அவனிடம் தனது உயிரையே வைத்திருந்த தேவயானி அவன் கால்களை பிடித்து கொண்டு கதறி அழுதும் கூட அவனுடைய மனம் இறங்கவில்லை. உன் தந்தையிடம் கல்வி கற்றதினால் அவர் எனக்கு குரு, குருவினுடைய புதல்வி எனக்கு சகோதரியாவாள். அது மட்டுமில்லாமல் நான் எங்கனம் உன்னை திருமணம் செய்து கொள்ள இயலும். மேலும் அவர் எனக்கு உயிரை கொடுத்ததினால் என் தந்தைக்கு சமமானவர் என கூறி தேவர்கள் உலகிற்கு புறப்பட்டு விட்டான். ஏமாற்றத்தினால் மனம் உடைந்து கோபமடைந்த தேவயானி கச்சன் அறிந்து கொண்ட சஞ்சீவினி மந்திரத்தை அவன் மறக்க கடவது என சாபமிட்டாள். பாடுபட்டு கற்றுக்கொண்ட பிறர் கழிய அந்த மந்திரத்தை இழந்து மனமுடைந்து கச்சன் தேவர் உலகமான சொர்க்கத்திற்கு திரும்பினான். அன்றிலிருந்து குருவும் சுக்கிரனும் ஒருவருக்கொருவர் பகைகரானார்கள். ஜோதிட கலையில் இருவரும் சமம் என்றே கூறப்பட்டுள்ளது. உலக சுகங்களை அளிப்பவர் சுக்கிரன், ஆன்மீக நெறிமுறைகளை ஏற்ற மனநிறைவை அளிப்பவர் குரு பகவான். இருப்பினும் மக்களுக்கு பிறவி சுகங்களை அனுபவிப்பதற்கு குரு சுக்கிரன் ஆகிய இருவருடைய கருணையும் வேண்டும். ஏனெனில் இருவருமே தங்களுடைய தவ வலிமையினால் நவகிரகங்களில் இருவராக திகழும் பேறு பெற்றவர்கள். அதே போல இப்பிறவியில் நாம் ஒவ்வொருவருடைய அந்தரங்க, அதாவது அவர்களுடைய சொந்த வாழ்க்கையும் நல்ல விதமாக அமைவது முற்பிறவிகளில் நாம் செய்துள்ள நற்செயல்களின் அடிப்படையில்தான் நிர்ணயிக்கப்படுகிறது என வேத கால மகரிஷிகள் அருளியிருக்காங்க. அது மட்டுமில்லாமல் நம்மளுடைய ஜனனகால ராசியில் லக்னம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் ஐந்தாம் இடத்தை ராசியை ஆராய்ந்து பார்த்தால் முற்பிறவியில் நாம் எவ்விதம் வாழ்ந்திருக்க கூடும், என்னென்ன தவறுகள் பாவங்கள் செய்திருக்க கூடும் என்ற விவரங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அவற்றை அறிந்து கொண்டால்தான் அத்தகைய தவறுகளினால் ஏற்படும் கிரக தோஷங்களிலிருந்து நம்மை தக்க பரிகாரங்களினால் விடுவித்துக் கொள்ள முடியும். குரு ஒருவருக்கு சாதகமாக அமைந்தால் அன்பான துணைவர் கிடைப்பார்கள். அதே போல ஏழ்மையிலும் பாசம் குறையாத துணை நமக்கு கிடைக்கும். அடக்கமே ஆபரணமாக கொண்டிருக்கும் துணை நமக்கு கிடைக்கும். வறுமையிலும் வைராகியமான வாழ்வை நடத்தக்கூடிய மேன்மை நமக்கு கிடைக்கும்.
குறிப்பாக கணவரினுடைய பசி அறிந்து உணவூட்டும் மனைவி அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. குரு ஒருவருடைய வாழ்க்கையில் நல்ல சுபபலம் பெற்று சஞ்சரித்தால் எளிய வாழ்க்கையில் மன நிறைவு பெறக்கூடிய சுகபோகங்கள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படும். நல்ல இல்லறம் அமைவதற்கு ஜாதகத்தில் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் தோஷமற்று இருக்க வேண்டும். இருப்பினும் குரு அளிக்கும் மனைவிக்கும் சுக்கிரன் அளிக்கும் மனைவிக்கும் வித்தியாசங்கள் உண்டு. அவர்களால் நன்மைகளும் ஏராளம் உண்டு என்பதை கிரக நிலைகள், குறிப்பாக குருவினுடைய நிலை தெளிவுபடுத்துது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேச ராசியிலிருந்து தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. இந்த பெயர்ச்சியின் காரணமாக சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டம ராசியில் பலம் வாய்ந்த சனி பகவான் அமர்ந்திருக்கும் நிலையில குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானமாகிய ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. ஜோதிடக்கலையின் விதிகளின்படி குருவினுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலத்தில் அவரால் நன்மை ஏதும் உங்களுக்கு ஏற்படாதுங்க. மேலும் அஷ்டம ராசியில் ஆட்சி பலம் பெற்று சனி நிலை கொண்டிருப்பது கவலை அளிக்குங்க. கிரக நிலைகள் ஆகுங்க. குடும்ப பிரச்சனைகள், அலுவலக பொறுப்புகள் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இத்தகைய அலைச்சல்கள் காரணமாக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாங்க. பணம் விரயம் ஏற்பட இருக்குதுங்க. ஆனால் இந்த நிலைமை முற்றிலுமாக ஒரு சில காலகட்டங்களில் மாறி என்ன மாதிரியான இன்னல்களை எல்லாம் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாரோ அவற்றிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் அமைய இருக்குது. மன நிம்மதி கிடைக்குங்க. அதே மாதிரி திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கி கொண்டிருக்கும் சிம்மராசியினருக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்குது. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டம சனியினால் பாடுபட்டு உழைத்து மேலதிகாரிகளை திருப்தி செய்ய இழந்திருக்காதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக அமையாவிடில் வேலை மாற்றத்திற்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. புதிய வேலைக்கு முயற்சிக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு சுமாரான வேலை கிடைக்குங்க. கிடைக்கும் வேலையில் மன நிறைவு இருப்பது என்பது சற்று குறைவு தாங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் சிம்மராசியினர் பலர் தாய்நாடு திரும்ப வேண்டி இருக்குங்க. அந்த எண்ணம் உங்களுக்கு மேலோங்கி இருக்குங்க. இது மாதிரியான தருணங்கள்ல உணர்ச்சி வசப்படாமல் கட்டுப்பாடுடன் இருப்பது மிக மிக அவசியங்க. ஏன்னா தவறான முடிவுகள் எடுத்து விடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. எதிர்காலத்தை கடுமையாக பாதித்துவிடும் என்பதால ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது மிக மிக நல்லது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள்ல பொறுமை நிதானம் முக்கியங்க. சிலருக்கு நிர்வாகத்தினருடன் பிரச்சனைகள் ஏற்படுங்க. அது உங்களுடைய எதிர்கால நலனை பாதிக்குங்க. ஒரு சிலருக்கு தற்போது பார்த்து வரும் வேலையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்பட இருக்குதுங்க.
சிம்ம ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனத்துடன் செயலாற்ற வேண்டிய ஒரு காலகட்டம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அன்றாட விற்பனையை ஆழ்ந்து கவனித்தால் லாபம் குறைந்து வருவதை உங்களால் அறிந்து கொள்ள முடியுங்க. ஆனால் கூடிய விரைவில் இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு என்ன மாதிரியான இன்னல்கள் எல்லாம் ஏற்பட்டு கொண்டிருந்ததோ அவற்றிலிருந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க எதிர்பார்க்கலாங்க. புதிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. இருந்தாலும் முதலீடுகளில் ஈடுபடும் போது அகலக்கால் வைக்க வேண்டாங்க. அப்படி அகலக்கால் வைக்கும் போது நஷ்டம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக அவசியங்க. சிம்மராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒரு முறை ஆலங்குடி அல்லது திட்டை திருத்தல தரிசனம் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது சிம்மராசியினருக்கு.